அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகத்தில கூடி வர கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக உம்மை துதிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகள் ஜீ ஆவியும் ஜீவனுமாய் இருக்கிறது. அந்த வார்த்தையில் இருக்கிற ஜீவனை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் மூலம் எங்களோடு பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். நியாயாதிபதிகள் ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். அப்பொழுது காக்கால் சீகேமின் மனுஷருக்கு முன்பாக புறப்பட்டு போய் அபிமெலேக்கோடே யுத்தம் பண்ணினான். இப்ப வேற வழியே இல்ல, திடீர்னு வந்து அபிமெலேக்கு யுத்தத்துக்கு வந்துட்டான். இந்த கூட இருந்த சேபூல் வந்து அதெல்லாம் மனுஷர் தான், மனுஷர் கிடையாது, நிழல் தான் அப்படின்னு சொன்னதுனால இவன் ஆயத்தமா இல்ல. காக்கால் அவன் தான் சீகேமோட தலைவன். இப்ப அவன் வந்து யுத்தத்துக்கு போறான். அபிமெலேக்கு அவனை துரத்த அவன் அவனுக்கு முன்பாக ஓடினான். பட்டணத்து வாசல் மட்டும் அநேகர் வெட்டுண்டு விழுந்தார்கள். இப்ப யுத்தம் நடக்குது. அபிமெலேக்கு ஜெயிக்கிறான். நிறைய பேர் வெட்டப்பட்டு மரித்து போறாங்க. அபிமெலேக்கு அருமாவில் இருந்து விட்டான். சேபூல் காகாலையும் அவன் சகோதரரையும் சீகேமிலே குடியிராதபடிக்கு துரத்தி விட்டான். இவன் தான் வந்து ஜனங்களை வந்து திசை திருப்பினா. ஆஹ் எல்லாம் அபிமெலேக்குக்கு சொல்றத கேட்டுக்கிட்டு இருந்தாங்க சீகேமோட மக்கள். இந்த காக்கால் வந்துதான் அதை மாத்தி எதுக்கு அவனை சேவிக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்டு அந்த ஜனங்களை தன் பக்கமா திருப்பினா. இப்ப அவனை சீகேம்ல இருந்து முதல்ல துரத்துறாங்க. மறுநாளிலே ஜனங்கள் வெளியிலே வயலுக்கு போனார்கள். அடுத்த நாள் இப்ப தலைவனை வெட்டிட்டாங்க. அபிமெலேக்கு காக்கால ஜெயிச்சிட்டான். இப்ப அடுத்து ஜனங்களுக்கு வர்றான். ஜனங்கள் வந்து பட்டணத்தை விட்டு வய வயலுக்கு வர்றாங்க அப்படின்றத தெரிஞ்சோடனே அது அபிமெலேக்குக்கு அறிவிக்கப்பட்ட போது அவன் ஜனங்களை கூட்டி கொண்டு தன்னோட கூட ஒரு படையை கூட்டிட்டு வந்து அவர்களை மூன்று படையாக வகுத்து வெளியிலே பதிவிருந்து ஒளிஞ்சுகிட்டு இருக்கான். மூணு படையா பிரிச்சு வச்சிருக்கான். அந்த ஜனங்கள் பட்டணத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை கண்டு அவர்கள் மேல் எழும்பி அவர்களை வெட்டினான். இப்ப ஒளிஞ்சிருந்து அவங்க வெளியே வந்த உடனே அவங்கள ஃபுல்லா வெட்டுறான். அபிமெலேக்கும் அவனோடு இருந்த படையும் பாய்ந்து வந்து பட்டணத்தின் ஒளிமுக வாசலில் நின்றார்கள். முன் பக்கம் பட்டணத்தோட வாசல்ல இவங்க வந்து ஒரு படை, அபிமெலேக்கோடு இருக்கிற ஒரு படை வாசல்ல நிக்கிறாங்க. மற்ற இரு படைகளோ வெளியில் இருக்கிற யாவர் மேலும் விழுந்து அவர்களை வெட்டினார்கள். வெளியே பட்டணத்துக்கு வெளியே வந்தவங்களை எல்லாம் அந்த மற்ற ரெண்டு படையும் வெட்டி போட்டாங்க. அபிமெலேக்கு அந்த நாள் முழுவதும் பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ணி பட்டணத்தை பிடித்து அதில் இருக்கிற ஜனங்களை கொன்று பட்டணத்தை இடித்து விட்டு அதில் உப்பு விதைத்தான். அபிமெலேக்கு சீகேம் பட்டணத்தின் மேல யுத்தம் செய்து அந்த ஜனங்களை ஃபுல்லா கொன்னு போட்டு அந்த பட்டணத்துல ஃபுல்லா வந்து உப்பை விதைச்சிட்டான். உப்பு ஏன் விதைக்கப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு உபாகமம் இருபத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்துல, கர்த்தர் தமது கோபத்தினாலும் தமது உக்கிரகத்தினாலும் சோதோமையும் கொமோராவையும் அத்மாவையும் சேபோயீமையும் கவிழ்த்து போட்டது போல அந்த தேசத்தின் நிலங்களை எல்லாம் விதைப்பும் விளைச்சலும் யாதொரு பூண்டின் முளைப்பும் இல்லாதபடிக்கு கந்தகத்தாலும் உப்பாலும் எரிக்கப்பட்டதை காணும் பொழுது அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப என்ன அர்த்தம்னா, உப்பை விதைச்சிட்டா அதுக்கப்புறம் உப்பை விதை விதைச்சிட்டா அதுக்கப்புறம் வந்து அந்த நிலம் வந்து விளையாது, விளைச்சலை கொடுக்க முடியாது, பாழ் நிலமாயிரும், அது வனாந்திரமாயிரும், ஜனங்கள் அதுக்கப்புறம் அதுல குடியிருக்க முடியாது. அந்த சீகேம் பட்டணத்தை ஜனங்கள் குடியிருக்க முடியாதபடிக்கு உப்பை ஃபுல்லா அபிமெலேக்கு விதைச்சிட்டான். ஆனா ஒன்னு ராஜாக்கள் பன்னெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல இஸ்ரவேல் ராஜாவான யெரொபெயாம் வந்து அந்த சீகேம மறுபடியும் கட்டினான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில நம்ம வாசிக்கிறோம். இப்ப அபிமெலேக்கு வந்து இந்த பட்டணத்துல ஃபுல்லா உப்பை விதைச்சு விட்டுட்டான். அதை சீகேம் துருக துருகத்து மனுஷர் எல்லாரும் கேள்விப்பட்ட போது, சீகேம்ல துருகத்து மனுஷர் அப்படின்னா சீகேம்ல இருக்க லீடர்ஸ், தலைவர்கள், தலைவர்கள் கேள்விப்படுறாங்க. அவர்கள் பேரீத்து தேவனுடைய கோயில் அரணுக்குள் பிரவேசித்தாங்க. பேரீத் அப்படின்றது ஆஹ் இதே அதிகாரத்துல நாலாவது வசனத்துல ஆஹ் பாகால் பேரித்தின் கோயிலிலிருந்து எழுபது வெள்ளிக்காசை எடுத்து அபிமெலேக்குக்கு கொடுத்தாங்க அப்படின்னு போட்டிருக்கு. அவங்க தெய்வமா வழிபடக்கூடிய அந்த கோயிலுக்கு போறாங்க. தேவனுடையன்றது பேரீத் பாகால குறிக்குது. அவங்களோட தெய்வத்தை பாகாலோட இது கோயிலுக்குள்ள போய் அரணுக்குள் பிரவேசித்தாங்க. லீடர்ஸ் வந்து தப்பிக்கிறதுக்காக அந்த பாகால் பேரித்து கோயிலுக்குள்ள போயிட்டாங்க.
சீகேம் துருகத்து மனுஷர் எல்லாரும் அங்கே கூடியிருப்ப இருக்கிறது அபிமெலேக்குக்கு அறிவிக்கப்பட்ட போது அபிமெலேக்கு தன்னோடு இருந்த எல்லா ஜனங்களோடு கூட சல்மோன் மலை மலையிலே ஏறி தன் கையிலே கோடாரியை பிடித்து ஒரு மரத்தின் கொப்பை வெட்டி அதை எடுத்து தன் தோள் மேல் போட்டுக்கொண்டு தன்னோடு இருக்கிற ஜனங்களை நோக்கி, நான் என்ன செய்கிறேன் என்று பார்க்கிறீர்களே, நீங்களும் தீவிரமாய் என்னை போல செய்யுங்கள் என்றான். முதல்ல கேள்விப்படுறான், எல்லா லீடர்ஸும் அந்த கோயிலுக்குள்ள இருக்காங்க அப்படின்றத கேள்விப்பட்ட உடனே சல்மோன்ற மலையில ஏறி அங்க இருக்கிற மரத்தோட கொப்பை வெட்டி தன்னோட தோல்ல போட்டுக்கிட்டான். அதையே மற்றவங்களையும் செய்ய சொல்றான். தான் கூட இருந்த ஜனங்களை மரத்தை வெட்டி தோல்ல போட்டு கொண்டு வர சொல்றான். அப்படியே சகல ஜனங்களும் அவரவர் ஒவ்வொரு கொம்பை வெட்டி அபிமெலேக்குக்கு பின் சென்று அவர்களை அந்த அரணுக்கு அருகே போட்டு அவைகளை அந்த அரணுக்கு அருகே போட்டு அக்கினி கொளுத்தி அந்த அரண்களை சுட்டு போட்டார்கள். இப்ப என்ன செய்யறாங்கன்னா, அபிமெலேக்கு அவங்க ராஜாவா வச்சிருந்ததுனால இஸ்ரவேல் மக்கள் அவன் சொல்றத அப்படியே கேக்குறாங்க, அவனுக்கு பின்னாடி போறாங்க. அரணுக்கு அருகே போட்டு, இந்த அரண்ல தான் ஆஹ் இந்த சீகேமோட தலைவர்கள் இருந்தாங்க, ஒளிஞ்சிருந்தாங்க. அந்த இடத்துக்கிட்ட போய் அந்த கட்டைய மரக்கொப்பெல்லாம் போட்டு அக்கினினால கொளுத்திட்டாங்க. அதனால் புருஷரும் ஸ்திரீகளும் ஏறக்குறைய ஆயிரம் பேராகிய சீகேம் துருகத்து மனுஷர் எல்லாரும் செத்தார்கள். ஆயிரம் பேர் அந்த உள்ள ஒளிஞ்சிருந்த அத்தனை பேரும் ஆண்கள் பெண்கள் எல்லாம் மரித்து போயிட்டாங்க. பின்பு அபிமெலேக்கு தேபேசுக்கு போய் அதற்கு விரோதமாய் பாளையம் இறங்கி அதை பிடித்தான். அந்த பட்டணத்தின் நடுவே பலத்த துருகம் இருந்தது. அடுத்த பட்ட பட்டணம் என்ன, தேபேஸ்ன்ற இடத்துக்கு போறான். அந்த பட்டணத்துல நடுவுல ஒரு பலத்த துருகம் அப்படின்னா ஸ்ட்ராங் டவர், ஒரு பெரிய கட்டடம் இருக்கு, பாதுகாப்பான இடம். அங்கே சகல புருஷரும் ஸ்திரீகளும் பட்டணத்து மனுஷர் அனைவரும் ஓடி புகுந்து கதவை பூட்டி கொண்டு துருகத்தின் மேல் ஏறினார்கள். என்ன செய்யறாங்கன்னா, எல்லாம் கதவெல்லாம் பூட்டி ஒரு கட்டடத்துக்குள்ள டவருக்குள்ள எல்லாம் ஒளிஞ்சிருக்காங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாரும்.
துருகத்தின் மேல் ஏறி, அந்த இப்ப டவரோட மேல ஏறி எல்லாம் பதுங்கி இருக்காங்க. அபிமெலேக்கு அந்த துருகம் மட்டும் வந்து அதன் மேல் யுத்தம் பண்ணி துருகத்தின் கதவை சுட்டெரித்து போடும்படி அதன் கிட்ட சேர்ந்தான். அந்த பாதுகாப்பாய் இருந்த அந்த டவருக்கு பக்கத்துல போய் இப்ப கதவை வந்து தீ கொளுத்திட்டான். அப்பொழுது ஒரு ஸ்திரீ ஒரு இயந்திர கல்லை கல்லின் துண்டை அபிமெலேக்குடைய தலையின் மேல் போட்டாள். மேல இருந்தாங்க எல்லாரும். ஒரு பெண்ணை வந்து துரிதமா செயல்பட்டு ஒரு கல்லை தூக்கி போட்டான். அது அவன் மண்டையை உடைத்தது. உடனே அவன் தன் ஆயுததாரியாகிய வேலைக்காரனை நோக்கி, ஒரு ஸ்திரீ என்னை கொன்றாள் என்று என்னை குறித்து சொல்லாதபடிக்கு நீ உன் பட்டயத்தை உருவி என்னை கொன்று போடு என்று அவனுடனே சொன்னான். நான் ஒரு பெண்ணுனால செத்து போனேன் அப்படின்ற பேச்சு வரக்கூடாது அப்படின்னு வேலைக்காரனை கொன்னு போட்டுரு அப்படின்னு சொன்னான். அப்படியே அவன் வேலைக்காரன் அவனை உருவ குத்தினான், அவன் செத்து போனான். இப்ப அபிமெலேக்கு மரித்து போயிட்டான். அபிமெலேக்கு செத்து போனதை இஸ்ரவேல் மனுஷர் கண்டபோது, அவனுக்கு பின்னாடி ஒரு பெரிய படை வருது இஸ்ரவேல் ஜனங்கள். இப்ப தலைவன் வந்து மரித்து போயிட்டான் அபிமெலேக்கு. இதை கண்ட உடனே அவர்கள் தங்கள் தங்கள் இடங்களுக்கு போய்விட்டார்கள். எல்லாம் யுத்தம் செய்யறதை விட்டுட்டு அவரவர் இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்படியே அபிமெலேக்கு தன்னுடைய எழுபது சகோதரர்களை கொலை செய்ததினால் தன் தகப்பனுக்கு செய்த பொல்லாப்பை தேவன் அவன் மேல் திரும்பும்படி செய்தார். இது கர்த்தர் தான் செய்தது. அபிமெலேக்கு அழிவுக்கு காரணம் கர்த்தர் தான். ஏன்னா அவன் வந்து ஏற்கனவே தன்னுடைய சகோதரர்களாகிய எழுபது பேரை கொலை செய்தான். அது தன் தகப்பனுக்கு, தகப்பன் வந்து கிதியோன், கிதியோனோட பிள்ளைகள் எழுபது பேரை இவன் கொன்னுட்டான். இவனும் கிதியோனோட மகன்தான், ஆனா வந்து மறுமனையாட்டின் மூலம் பிறந்தவன். இவன் வாரிசு கிடையாது. இவன் ராஜாவாகணுன்றதுக்காக அந்த எழுபது பேரையும் கொன்னு போட்டான். அவன் செய்த அந்த பொல்லாப்பு அவன் மேல் திரும்பியது. சீகேம் மனுஷர் செய்த எல்லா பொல்லாப்பையும் தேவன் அவர்கள் தலையின் மேல் திரும்பும்படி செய்தார். அதே மாதிரி சீகேம் மனுஷர் என்ன செய்தாங்கன்னா, அவங்கள மீதியானியருடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற செய்தது கிதியோன். அதை நன்றியோடு நினைக்காம கிதியோனுடைய எழுபது குமாரர்கள் மரிக்கிறதுக்கு இவங்க வந்து காரணமா இருந்தாங்க. அதனாலதான் இது கர்த்தர் அவங்க மேல திரும்பும்படி செய்தார். எருப எருபகாலின் குமாரன், எருபகால்ன்றது கிதியோனோட இன்னொரு பேரு. கிதியோனுடைய குமாரனாகிய யோதாம் சாபம் அவர்களுக்கு பலித்தது. யோதாம் வந்து சாபம் இட்டது அவங்களுக்கு ப- பலித்தது. அந்த யோதாம் என்ன சாபம் விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இதே அதிகாரத்துல பத்தொன்பதாவது வசனம் இருபதாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. நீங்க செய்தது வந்து உண்மையும் உத்தமமானதா இருந்தா ஆஹ் கிதியோனோட குடும்பத்துக்கு நன்மை செய்து அவன் வந்து செய்த செயலுக்கு தக்கதா நீங்க செய்திருந்தீங்கன்னா அபிமெலேக்கும் நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க. அவனும் உங்க ஆஹ் சீகே மக்களும் அபிமெலேக்கோட சந்தோஷமா இருப்பாங்க. அபிமெலேக்கும் சீகோன் மக்கள் மே சீகேன் மக்கள் மேல சீகே மக்கள் மேல சம சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா நீங்க செய்தது தப்புனா அபிமெலேக்கிட்ட இருந்து அக்கினி புறப்பட்டு உங்களை அழிக்கும், உங்ககிட்ட இருந்து அக்கினி புறப்பட்டு அபிமெலேக்க அழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சொல்லியிருந்தான். அந்த வார்த்தை வந்து அப்படியே நிறைவேறிடுச்சு. அபிமெலேக்கு சீகே மக்களை ஃபுல்லா அழித்தான். சீகே மக்கள் வந்து அவனை வந்து அழித்து போட்டாங்க அப்படின்றத இந்த நாள்ல பாக்குறோம். ஆஹ் இந்த நாள்ல என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, இஸ் ஆஹ் சீகே மக்களை நடத்திட்டு வந்தது கா காக்கால். அவன்தான் வந்து அபிமெலேக்கு எதிரா எழுப்பி விட்டான் ஜனங்களை. அவனை முதல்ல வந்து அபிமெலேக்கு அந்த ஊர்ல இல்லாதபடிக்கு துரத்தி விட்டான். இந்த சீகே மக்கள் எல்லாம் தலைவர்கள் எல்லாம் அந்த அவங்க கோயில் தெய்வமா வழிபட்ட பாகால் பேரித்தோட கோயில்ல ஒளிஞ்சிருந்தாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு அபிமெலேக்கு ஆஹ் ஒரு மலையில ஏறி மரத்தை வெட்டி தன் தோல்ல போட்டுக்கிட்டான். தனக்கு பின்னாடி வந்த ஜனங்களையும் அதையே செய்ய சொன்னான். எல்லாம் கொண்டு வந்து மரத்தை வந்து அவங்க ஒளிஞ்சிருந்த கட்டடத்துக்கு வெளியே போட்டு தீ கொளுத்துனாங்க. அதுல ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஆயிரம் பேர் வந்து புருஷரும் ஸ்திரீகளும் மரித்து போனாங்க. அதுக்கப்புறம் அவன் அபிமெலேக்கு தேபேஸ்ன்ற இடத்துக்கு வந்தான். அங்க நடுவுல ஒரு அந்த பட்டணத்தோட நடுவுல ஒரு பெரிய டவர் இருந்துச்சு. அந்த டவருக்குள்ள ஜனங்கள் போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. கதவை பூட்டிட்டு அந்த டவரோட மாடியில போய் இருந்தாங்க. அபிமெலேக்கு அந்த டவருக்கு வந்தா, துருகத்துக்கு துருக்கத்துக்கு வந்தா, அதை கதவை வந்து சுட்டெரிச்சான். அதை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பெண் மேல இருந்து ஒரு கல்லை தூக்கி போட்டு அபிமெலேக்கு மண்டையை உடைச்சிருச்சு. உடனே அவன் வந்து ஒரு பெண்ணால நான் செத்தேன்றது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலைக்காரனை பார்த்து நீ உன் பட்டயத்தை உருவி என்னை கொன்று போடுன்னு சொன்னா அப்படியே அவன் செத்து போனான் அப்படின்றத பார்த்தோம். அபிமெலேக்கு வந்து ஆஹ் தன்னுடைய தகப்பனுடைய பிள்ளைகளான எழுபது பேரை கொன்றதுனால தேவன் அவன் செய்த பொல்லாப்ப அவன் மேல திரும்ப வர பண்ணினார். அதே மாதிரி சீகேம் மக்கள் வந்து தனக்கு தன் நன்மை செய்த கிதியோனுக்கு தயவு காட்டாம அவன் குடும்பத்தை முழுவதும் அழித்து போட்டாங்க. அதுனா அதனோட பொல்லாப்பு அவங்க மேல திரும்பி வரும்படியா செய்தார். இதெல்லாம் வந்து அஹ் கிதியோனோட ஒரு குமாரன், கடைசி குமாரன் வந்து தப்பிச்சான். அவன் தான் யோதாம். அவன் வந்து சாபம் இட்டது அப்படியே பலித்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்களும் ஆண்டவரே நன்மை செய்கிறவர்களாய் ஆண்டவரே எந்த பொல்லாப்பும் யாருக்கும் செய்யக்கூடாது, உமக்கு பிரியமானதை மாத்திரம் செய்கிறவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க. ஆண்டவரே எங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே எங்களோடு கூட இருந்து இந்த நாள் முழுவதும் வழி நடத்தும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே சுவிசேஷ பணி செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய வல்லமையினால் நிரப்பி பயன்படுத்துங்க. ஆண்டவரே அற்புத அடையாளங்கள் நடைபெறட்டும், உம்முடைய நாமம் உயர்த்தப்படட்டும். அநேகர் உம்முடைய சத்தியத்தை அறிந்து விடுதலை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். உம்முடைய ராஜ்ய பணியிலே நாங்களும் எங்களால் இயன்றதை செய்ய அர்ப்பணிக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களே மறவாதே. ஆமென். God bless you.